அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி பார்க்க போகிறோம். பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படின்னாலே உலகளாவிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல் நிலவி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் அவங்களுடைய கணிப்புகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிஜமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு சிறப்பு வரவேற்பு இருக்கிறது மக்கள் மத்தியில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா செர்னோபில் டிசாஸ்டர் சொல்லலாம், ஒன்பதுக்கு பதினொன்று தாக்குதல், அது மட்டும் இல்லாமல் கொரோனா தொற்று, டயானா மரணம் போன்ற பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் அவங்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு பல எதிர்பார்ப்பும் வரவேற்பும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான கணிப்பு வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த வருடத்தினுடைய இறுதி மாதமாக விளங்குறது தான் டிசம்பர். இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் இப்போ நாம இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் வந்து முடிவு பெறக்கூடிய பட்சத்தில் இந்த மாதத்தினுடைய கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக ஒரு சில கிரகங்களினுடைய அனுகூலமானது சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலே மாத கோள்களினுடைய சஞ்சாரம் சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன இடைஞ்சல்களையும் இடையூறுகளையும் உருவாக்கலாம். அந்த வகையில கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களை, அனுகூலங்களை, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில இருக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான நேரங்கள் உங்களுக்கு பல வகையில் பார்க்கும் பொழுது நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. பாலிய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியும் ஆறுதலும் தருவதாகவே இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கலாம். செலவுகளை சமாளிக்கிறதுல பிரச்சனை எதுவும் இருக்காது. சகோதர வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். அலுவலகத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை தற்போது கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றல் கிடைக்க பெறுங்க. சக ஊழியர்கள் தங்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கப்பெறாது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் தேவைங்க.
பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைப்பது தாமதமாகலாம். குடும்பம் நிர்வகிக்கிறத கவனித்து வரக்கூடிய பெண்கள் குடும்ப நிர்வாகத்துல பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. கணவருடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் பணப்புழக்கம் ஓரளவுக்கு கணிசமாகவே இருக்கும். திருமண வயதுல இருக்கக்கூடிய பிள்ளை அப்படி இல்லைன்னா பெண்ணுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சியில நீங்க ஈடுபடலாம். கணவன் மனைவிக்கு இடையில சிறு அளவுல கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உடனே சரியாகிடும். தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனமாயிருங்க. அவருடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரியங்கள் அதிகாரிகளின் ஆதரவால அனுகூலமாக முடியும். அலுவலகத்துல தங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கலாம். சிலருக்கு வேறு ஊருக்கு இடம் மாறுதலும் கிடைக்கும். அதிகாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தா அதற்கான முயற்சியில ஈடுபடலாம். பங்குதாரர்கள் அனுசரணையாகவே இருப்பாங்க. வாடிக்கையாளர்களுடன் அனுசரணையாகவே நடந்து கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகமான காலகட்டம். புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அவர்களுடன் உறவு சுமூகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளதாங்க இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாம இழுபறியாகவே இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க நீங்க சொல்லுவதை ஏற்காம தங்களது விருப்பப்படி எதையுமே செய்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஓரளவுக்கு இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசிக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே நன்கு யோசித்து அதற்கு பிறகு செய்யறது நன்மையை தரும். மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. பண கஷ்டம், மன கஷ்டம் நீங்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுவீங்க. மன தெளிவு உண்டாகுங்க. எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கலாம். வயிறு கோளாறு உண்டாகும். பணவரத்து கூடும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க. ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்க பெறுவீங்க. பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் தங்களுடன் அனுசரித்து செல்வாங்க.
விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளின் உடல்நிலையில சற்று கவனமாயிருங்க. திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியதாகவும் இருக்கலாம். மன தைரியமும் அதிகரிக்கலாம். மனோதைரியம் கூடுங்க. எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். எந்த சூழ்நிலையையும் அனுசரித்து செல்வீங்க. வீண் குழப்பம் காரியத்தடை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். கவன தடுமாற்றமும் ஏற்படலாம். அதே நேரம்
பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும். நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க. வியாபாரத்துல எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்துல ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது வந்து ஆரோக்கிய கோளாறுகளை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும்.
அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம். காரிய தடைகள் இந்த நேரத்தில் விலக்க ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழியும் போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து வேலையில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளை அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மன தைரியம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பா நடந்து கொள்ளவும் மாட்டீங்க. குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்கவும் மாட்டீங்க. உண்மையை பேசுவீங்க. இதனால் பல எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்வது அவசியம். வேலையில நிதானம் அவசியங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியம் அப்படிங்கிறதையும் உணருங்க.